Malli சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னா, ரொம்ப பாவமாக இருந்துச்சுங்க இந்த promo பார்க்கறதுக்கு. ஏன்னா vijay அப்படியே கண் கலங்கிட்டாரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் vijay இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி அழுதுருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ பார்க்கும் போது ரொம்ப பரிதாபமாக தான் இருக்குது விஜயோட நிலமை. இது கண்டிப்பாக யாருக்குமே வரக்கூடாது. vijay இதுக்கப்புறம் நமக்கு சொத்து இல்லைனாலும் பரவாயில்ல, நம்மக்கிட்ட malli இருக்கா அப்படின்னு vijay ரொம்ப தைரியமாக இருந்தார். ஆனால் malli அதை சரியாக புரிஞ்சுக்கணும்னு தான் சொல்லணும். மல்லியை பொறுத்த வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் சரி, அதுவும் விஜயை பற்றி சொன்னால் உடனே நம்பிடுறாங்க. அதுதான் மல்லிகிட்ட இருக்கிற முட்டாள்தனமே. விஜயை பற்றி சொன்னால் ராஜேஸ்வரி ஓகே, ராஜேஸ்வரியே ஒரு மோசமானவ. அவள் வந்து விஜயை பழி வாங்க போகிறேன், vijay வெண்பா பிரிக்க போகிறேன், ஆனால் vijay வெண்பா பிரியாமல் இருக்கணும்னா நீ vijay விட்டு பிரிஞ்சிருன்னு சொன்னாலே அங்கேயாச்சும் malli யோசிக்க வேணாமா? அப்போது நாம் vijay விட்டு பிரிஞ்சுட்டா ஏன் vijay வெண்பா பழி வாங்க மாட்டாள் இந்த ராஜேஸ்வரி? நாம் பிரிஞ்சதுக்கப்புறம் பழி வாங்கினா என்ன பண்ண முடியும் அப்படின்னு கொஞ்சம் கூட malli யோசிக்கவே இல்லை. அப்போது விஜயை விட்டு நம்ம பிரியணும் அப்படின்னா எதுக்காக ராஜேஸ்வரி vijay கிட்ட இருந்த சொத்தெல்லாம் பிடுங்கினா, எதுக்கு விஜயும் பழி வாங்க துடிக்கிறா? அப்போது ராஜேஸ்வரிக்கும் உண்மையாகவே யார் மேலே தான் கோபம், ஏன் மல்லியா இல்லை vijay மல்லியா அப்படின்னு malli எங்கேயுமே யோசிக்கவே இல்லை. யோசிச்சு பார்த்தா நமக்கே புரிய மாட்டுது ராஜேஸ்வரிக்கு உண்மையாக யார் மேலே தாங்க கோபம். ஆரம்பத்தில் அந்த வீட்டுக்கு வந்தப்போ ராஜேஸ்வரி வந்தது விஜய்கிட்ட மல்லியை பிரித்து ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தான் உள்ளே வந்தாங்க. ஆனால் போக போக அதே மாதிரி தான் போணுச்சு. அப்புறம் மல்லியை சுத்தமாக பிடிக்காமல் போணுச்சு ராஜேஸ்வரிக்கு. மல்லியை எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு நினச்சாங்க. malli தான் என்னுடைய ஒரே எதிரி அப்படின்னு ராஜி சொன்னாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க, யாரும் யோசிக்க முடியாத அளவுக்கு திடீர்னு விஜய்கிட்ட இருக்க சொத்தெல்லாம் ஏமாற்றி பிடுங்கிட்டு vijay நடுத்தருன்னு நிப்பாட்டினாங்க. அதோட விடாமல் vijay போகிறதுக்கெல்லாம் கூடயே போய் vijay வேலையெல்லாம் கெடுத்து என்னென்னமோ பண்ணாங்க. ஆனால் இப்போது திரும்பவும் vijay வெண்பா சேர்ந்துருக்கணும் அப்படின்னா நீ vijay விட்டு போயிடு அப்படின்னு malli வந்து மிரட்டுறாங்க. மல்லியும் உடனே சரி நான் அந்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாமல் விஜய்கிட்ட சண்டை போட்டுட்டு டிவோர்ஸ்லாம் அப்ளை பண்ணிட்டு சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக்கி போயிட்டு கோயிலில் என்னமோ சாமியார் அப்படின்னு உட்காந்துருக்காங்க malli. இது தெரியாமல் vijay malli எங்கே போனான்னு தெரியாமல் தேடி கீடி அலைஞ்சி ஒரு வழியாக அவரும் சோர்ந்து போயிட்டாரு. malli அப்படி எங்கே தான் போயிருப்பா, எதுக்கு இப்படி கோவப்பட்டு போனா? இதில் malli கோவப்படுற அளவுக்கு நாம் ஒன்றும் பெருசாக பண்ணிடலையே, ஏதோ உரிமை இல்லை கை நீட்டி அடிச்சிட்டோம், அப்போது ஒரு கணவனுக்கு பொண்டாட்டி அடிக்கிறதுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு vijay எவ்வளோ ஃபீல் பண்ணி அழுகிறாரு. அதை பார்க்கும்போது தான் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது பத்த குறைக்கு malli அமைச்ச டிவோர்ஸ் நோட்டீஸும் வீட்டுக்கு வருது. vijay வாங்கி பார்க்குறாரு. பார்த்தா malli டிவோர்ஸ் நோட்டீஸ் அமைச்சிருக்கிறத பார்த்ததும் vijay அப்படியே கண் கலங்கிறாரு. ஒரு செகண்ட் அப்படியே ஆடி போயிட்டாரு. அன்னபூர்ணி வந்து, தம்பி என்ன லெட்டர் தம்பி அது, கொடுங்க இங்கே அப்படின்னு வாங்கவும் அன்னபூர்ணி பார்க்குறாங்க. அது டிவோர்ஸ் நோட்டீஸ். அன்னபூர்ணி பார்த்துட்டு, என்ன தம்பி malli இப்படி பண்ணியிருக்கா? அதான் எனக்கும் புரியல, நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்? அதுவும் நேற்று இருந்த சண்டைக்கும் இந்த டிவோர்ஸ் நோட்டீஸுக்கும் சம்மந்தமே இல்லை அத்தை. ஏன்னா நேற்று தான் சண்டை நடந்துச்சு, malli ஒரு வாரமாகவே சரியில்லை, டிவோர்ஸ் நோட்டீஸ் நேற்று அப்ளை பண்ணி இன்னைக்கு வர வாய்ப்பு இல்லை. அப்போது malli ஒரு வாரத்துக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டா, என்னை டிவோர்ஸ் பண்ணணும்னு நினச்சிட்டா. அதனால தான் ஒரு வாரமாக என்கிட்டயும் சரி வெண்பா கிட்டையும் சரி சரியாக பேசவே இல்லை. அவ தெளிவாக முடிவு பண்ணி தான் என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினச்சிருக்கா. அதனால தான் அத்தை சாதாரண பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக்கிட்டு இந்த வீட்டை விட்டும் போயிட்டா. பரவாயில்ல, அந்தளவுக்கு நான் மோசமாக நடந்துக்கிட்டேனா அத்தை? அப்போ என்ன மல்லிக்கு பிடிக்கலையா? அப்படி நான் என்ன பாவம் பண்ணேன், என்ன தப்பு பண்ணேன்? எல்லாம் என்னுடைய கெட்ட நேரமா என்னன்னு தெரில, இல்லை என்னோட ராசியான்னு தெரியல. எனக்கு அமைஞ்ச முதல் பொண்டாட்டியும் என்னை விட்டு போயிட்டா. அதுக்கப்புறம் malli தான் எல்லாமே அப்படின்னு நான் மனசார நினச்சேன். ஆனால் லாஸ்ட்டில் மல்லியும் என்னை விட்டு போயிட்டாள் அத்தை. அப்போது நான் தான் துர்ச துரதிருஷ்டசாலி அப்படின்னு சொல்லி vijay அழுகிறாரு. அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அன்னபூர்ணியால் விஜயை எப்படி சமாதானப்படுத்துன்னு தெரியாமல் முடிஞ்ச வரைக்கும் விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுறாங்க அன்னபூர்ணி. இந்த பக்கம் பார்த்தா மல்லிக்கு ஃபோன் பண்ணுறாங்க ராஜேஸ்வரி. malli ஃபோன் எடுத்து சொல்லு ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்ல, malli எங்கே இருக்க நீனு அப்படின்னு கேட்கவும் malli அது மாதிரி நான் கோயிலில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜி வராங்க. வந்துட்டு malli என்ன நான் சொன்ன மாதிரி டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டியா அப்படின்னு கேட்கவும், என்னாலும் அது வீட்டுக்கு போயிருக்கும், நான் அது மட்டும் இல்லாமல் விஜய்கிட்ட சண்டை போட்டு வெளியவும் வந்துட்டேன், இனிமேல் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன். நான் வீட்டுக்கு வரலன்னு தெரிஞ்சதும் டிவோர்ஸ் நோட்டீஸை பார்த்து vijay ஷாக்காகி வேறு வழி தெரியாமல் அவர் வெண்பா கூட சேர்ந்து அப்படி இருப்பார். நான் வெளியூருக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன், கொஞ்ச நாளைக்கு இனிமேல் இந்த ஊர் பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு malli சொல்கிறாங்க. ராஜு உடனே பரவாயில்ல malli, இப்போ தான் நீ நல்ல முடிவு எடுத்திருக்க அப்படின்னு அப்படியே மல்லியை பாராட்டுவாங்க ராஜேஸ்வரி. பாராட்டுன மட்டும் இல்லாமல் malli அப்புறம் உன் கழுத்தில் தொங்குற தாலி அதை பார்க்கும்போது தான் எனக்கு vijay கட்டின தாலி ஞாபகம் தான் வந்துகிட்டே இருக்குது. அதனால vijay உன் கூடியே இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இன்னொரு முறை நான் பார்க்கும்போது ஒன்று இந்த தாலி உன் கழுத்தில் இருக்கவே கூடாது, கையோட கழட்டிடு, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி போகிறாங்க. திரும்பி பார்த்து மல்லியை, இங்கே பாரு malli, நான் போனதுக்கு அப்புறம் இல்லை எனக்கு தெரியாமல் இதெல்லாம் போய் விஜய்கிட்ட சொல்லி vijay நீயும் யாருக்கும் தெரியாமல் பேசி பழகலான்னு மட்டும் ட்ரை பண்ணாத. அப்படி மட்டும் தெரிஞ்சது நான் யோசிக்கவே மாட்டேன், நான் சொன்னதை பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு ராஜி மிரட்டிட்டு போகிறாங்க. இங்கே மல்லிக்கு என்ன பண்ணேன்னு தெரில. தாலியை கழட்டி சவன்னு கோயில் உண்டியில போட்டுடலாம் அப்படின்னு malli முடிவு பண்ணி தாலியவும் கழட்ட போகிறாங்க. அப்படின்னு பார்த்து ஒருத்தவங்க, ஏமா நில்லு, என்ன பண்ண போற நீனு அப்படின்னு கேட்க malli ஒன்று ஷாக்காகி யாருன்னு பார்ப்பாங்க. பார்த்தா அங்கே இருக்கிற ஒரு சாமியார், நீ பண்ணுறது ரொம்ப தப்பு, நீ தப்பான முடிவு எடுத்திருக்க, இங்கே வாமா நீனு அப்படின்னு மல்லியை கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க அந்த சாமியார். இந்த பக்கம் பார்த்தா நம்ம அன்னபூர்ணிக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த டிவோர்ஸ் நோட்டீஸ்லாம் அமைச்சது கண்டிப்பாக அந்த ராஜேஸ்வரியை தான் இருக்கும். ஏன்னா அன்னைக்கு அந்த ராஜேஸ்வரி ஃபோன் அடித்து அந்த ஃபோனை malli எடுத்து பேசினான். அன்னைக்கு உடனே கிளம்பி எங்கேயோ போறேன்னு சொல்லிட்டு போனான். என்னைக்கு அவள் அங்கே போனாலோ அதுலேருந்து அவள் சரியில்லை அப்படிங்கிறது அன்னபூர்ணிக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. அப்போது இது எல்லாமே அந்த ராஜேஸ்வரி திட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு அன்னபூர்ணி முடிவு பண்ணி ராஜியை பார்க்கறது வந்துட்டு இருக்காங்க.
ராஜியை பார்க்க கிளம்பும் போது பார்த்தா இங்கே vijay அத்தை நாங்களும் வீட்டை விட்டு போகிறோம் அப்படின்னு பேக் எடுத்து வச்சு நிற்கிறாங்க. அதை பார்த்ததும் அன்னபூர்ணிக்கு மனசை விட்டு போச்சு. தம்பி என்ன காரியம் பண்ணுறீங்க? malli தான் புரிஞ்சுக்காம அந்த ராஜி பேச்சை கேட்டு வீட்டை விட்டு போயிட்டா. ஆனால் அதுக்காக நீங்களும் வீட்டை விட்டு போயிடுவீங்களா? இங்கே பாருங்க, நீங்கள் மட்டும் வீட்டை விட்டு போயிட்டீங்கன்னா நான் உயிரோடு இருக்க மாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு அன்னபூர்ணி மிரட்டுறாங்க விஜயை. விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே புரியல. நீங்கள் இங்கே இருங்க தம்பி, நான் ஒரு ஆள் பார்க்க வேண்டியது இருக்குது, பார்த்துட்டு மல்லியோட வரேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி கோவமாக கிளம்பி ராஜியை பார்க்க போகிறாங்க. பார்த்தா போகிற வழியில் ராஜி கார் வருது. காரை மறிச்சு அன்னபூர்ணி மண்ணை மாதிரி தூவி விட்றாங்க. ஏ ராஜேஸ்வரி, நீலாம் நல்லா இருப்பியா? நீலாம் நல்ல இடத்துக்கு போவியா? நீலாம் நாசமாக தாண்டி போக போகிற. உனக்கு நாங்கள் அப்படி என்னடி துரோகம் பண்ணோம்? என்னடி பண்ண மல்லியை? மல்லியை ஏதோ சொல்லி மிரட்டியிருக்க, அதனால தான் மல்லியும் vijay விட்டு பிரியறதுக்கு முடிவு பண்ணி இப்போ வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. அது மட்டும் இல்லாமல் டிவோர்ஸ் நோட்டீஸ் அமைச்சிருக்காடி. அப்படி அவன் உனக்கு என்னடி பாவம் பண்ணா? ஏன்டி இப்படி vijay குடும்பத்தை அழு ஒழிச்சு கட்டணும்னு இப்படி துடியாக துடிக்கிற? ஏற்கனவே vijay தம்பிகிட்ட இருந்து சொத்தெல்லாம் அவருக்கு தெரியாமல் பிடுங்கின. இப்போது அவருடைய நிம்மதி சந்தோஷம் எல்லாத்தையும் பிடுங்கி அவருடைய முழு மூச்சாக இருக்கிறது malli மட்டும்தான். அதையும் பிடுங்கிறதுக்கு மனசு எப்படி உனக்கு வந்துச்சு? ஏன்டி இப்படி பண்ண அப்படின்னு அன்னபூர்ணி என்னென்ன பேசணுமோ ராஜேஸ்வரி பேசுகிறாங்க. ஆனால் ராஜி எதுவும் தெரியாத மாதிரி, இங்கே பாரு அன்னபூர்ணி, உன் வீட்டில் நடக்கிற பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. malli vijay விட்டு பிரிஞ்சு போனால் அதை போய் மல்லிகிட்ட கேளியான்னு என்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்க? இங்கே பாரு, திரும்ப சொல்கிறேன், இதே மாதிரி தேவையான பிரச்சனை பண்ணுறேன்னு வச்சுக்கேன், காரை விட்டு ஏற்றிட்டு அப்புறம் சதான் போடின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன், பார்த்துக்கோ அப்படின்னு ராஜு சொல்ல, போவடி போவ, இங்கே பாடி, போகிறதுக்கு முன்னாடி நல்லா உன்னை புரிஞ்சுட்டு போ. எப்படி நீ vijay மல்லியை பிரிக்கணும்னு முடிவு பண்ணி மல்லிகிட்ட இல்லாத போல சொல்லி மல்லியை vijay பிரிச்சிட்டோம் அப்படின்னு சந்தோஷப்படலாம். ஆனால் அதே மல்லிகிட்ட சொல்லி எல்லா உண்மையும் புரிய வச்சு vijay தான் மல்லிக்கு ஏத்தாளு, மல்லிக்கு vijay இல்லாமல் இருக்க முடியாது அப்படிங்கிறத மல்லிக்கு புரிய வச்சு திரும்பவும் malli vijay ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்காம நான் விட மாட்டேன், நீ பார்க்க தாண்டி போற, malli vijay சேர்ந்துருக்கிறத நீ பார்க்க தான் போற அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி போகிறாங்க. உடனே ராஜுக்கு லைட்டாக பயம் வருது. இந்த அன்னபூர்ணி மல்லியை பார்த்து ஏதாவது பேசி vijay கூட சேர்த்து வச்சிருவாளோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நாம் அந்த அளவுக்கு மல்லியை மிரட்டி வச்சிருக்கோம். டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டா, தாலியவும் கழட்டியிருப்பா, அதுக்கு மேலேயா போயிட போறா, பார்த்துக்கலாம் அப்படின்னு ராஜேஸ்வரி யோசிச்சுட்டே கார் எடுத்துட்டு கிளம்புறாங்க.